இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே டே 60 எபிசோட் ஓப்பன் பண்ணோடனே நேற்று அப்படியே அப்ரப்டாக கட் பண்ணாங்கல்ல. சபரி வந்து அந்த செயின் எடுத்து வச்சிருக்காரு. பட் மற்ற டீம் வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ஆ ஆ ஆ ஆ
பிக் பாஸே சொல்லிட்டாரு, சபரி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் செயின் எடுத்து ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டீங்க, செயினை திருப்பி கொடு,
ம்.
ஆ ஆ.
நீ ஜெயிலுக்கு போ.
ஆ, ஆ.
அப்ப அவங்களோடது ஓகே.
ஓகே பிக் பாஸ், அவங்கிறது ஓகே.
ஆ, ஆ.
ஆ.
அவங்க அது ஃபேரா இல்லையான்னு எனக்கு தெரியல, பட் ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணி ஒளிச்சும் வச்சுட்டாரு பிரஜன்.
ஆ. அதான்.
அது சூப்பர் மூவ். அது நீ நினைச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆ.
சரி, இப்போ விட்டாச்சு. அடுத்தது பாரு போயிட்டு இப்போ நகையை தேடணும் இல்லை,
ஆ.
ஆ.
ஒரு ஒரு கண்டெஸ்டன்ஸோட அந்த பெட்டுக்கு கீழே இருக்கிற அந்த ட்ரோவரை அவங்க அதுக்குள்ளே வச்சிருக்கீங்களான்னு பார்க்கணும் போது ஆதிரையை திறந்து காட்டுது, செக் பண்ணுறாங்க. அப்புறம் ரம்யா திறந்து காட்டுது, செக் பண்ணுறாங்க. இப்போ அரோராவோட பெட்டுக்கு வரும்போது பாரு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கலாம்.
ஆ.
எப்பா தோண்ட தோண்ட இவ்வளோ ரகசியம் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னோடனே அரோரா சொல்லிச்சு, கையெடு எடு கையை.
ஆ.
ம்.
ம்.
அப்போ ஆதிரையை சொல்லிச்சு, உனக்கு என்ன வாயில் உனக்கு என்ன புண்ணா,
அதான். ம்.
ஆ, ஆ.
பர்சனலை பற்றிலாம் பேசுகிற, அது என்னது தோண்ட தோண்ட ரகசியம் வந்துகிட்டு இருக்கு.
ஆ. அதான். ஆ.
நாங்கள் தேட தான் செய்வோம், தேடுறதுன்னா பொத்திக்கிட்டு தேடணும்.
ம்.
ஓ.
அதான்.
எல்லாரும் அவ திறந்து விட்டுட்டு பேசாம தானே இருக்கா, அது என்ன தோண்ட தோண்ட ரகசியம் வருது அப்படின்ட்டு
ம்.
இதுவே அவங்களுக்கு சொன்னா பிச்சுட்டு வந்துருக்கும்.
உடனே நாங்க கேரக்டர்ல என்ன வேணாலும் சொல்லலாமுங்க.
ஓ! அப்ப அவங்களும் சொல்லலாம்.
இப்ப பேசுறத அந்த ஒரு அந்த ஸ்லாங்கை மாத்தி பேசுனா அவ கேரக்டர்ல
ஸ்லாங்க மாத்திட்டா.
ஆ.
என்னவும் பேசலாமா?
ஆ.
ஆ.
அப்ப அவங்களும் கேரக்டர்ல தானே இருக்காங்க, என்னவும் பேசலாமா?
அதான்.
ம் ம்
ம், ம்.
எனக்கு என்னன்னா, பார்வதி அப்படி சொன்ன உடனே நீங்க ட்ரிகர் ஆகி நீங்க கேரக்டர்ல இருந்து வெளியே வந்து நீ அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத பர்சனலை பத்தி பேசாதன்னு
ம்.
ம்.
ட்ரிகர் ஆகாதீங்க.
ஆ.
பார்வதி ஒன்று செஞ்சு காட்டுது இல்ல, சிம்பிள், அப்படியே திருப்பி செஞ்சிருங்க.
அதான்.
விக்கிற மாதிரி இருக்கணும்.
விக்கிற மாதிரி இருங்க, திருப்பி செஞ்சிருங்க.
ஆ. ம்.
நீங்களும் ஒரு கேரக்டர்ல இருக்கீங்கல்ல, அப்ப பார்வதி சொன்ன அந்த பாயிண்ட்டை எடுத்துக்குங்க.
ம்.
கேரக்டர்ல நாங்க என்னவும் பேசுவோமுங்க அப்படிங்களா, கமுர்தீனை வச்சிருக்கியாமா அப்படின்ட்டு நாங்க கேரக்டர்ல என்னவும் பேசுவோமுங்க,
ஆ.
ம்
ம்.
நான் இப்ப அரோரா கிடையாதுங்க அப்படின்னு
ம்.
ம்.
அது அவ கொடுக்குற பாயிண்ட்ஸை திருப்பி எடுத்து அவருக்கே மூஞ்சில விட்டு அடிக்கணும். ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற சீக்கிரட்டை விட உங்க கப்பை விட பார்வதி கிட்ட நிறைய இருக்கு.
ஆ, ஆமா.
ஓ.
தோண்ட தேவையில்ல, சும்மா அப்படி உஃபு அப்படின்னாலும் பறக்கும். ஸோ அவ்வளோ இருக்கு. அரோரா சொல்லிருச்சு, கிளம்பு, don't touch my things.
ம். ம்.
அதோட லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. நைட்டு பார்வதி அதுலயே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கு, அரோராவை ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கு.
ம். ஓ!
ம்.
ஆ.
நீங்க அப்படிங்க அப்படி பேசலாம்.
ம்.
அப்பா அரோரா சொல்லுது, என்ன வேணாலும் பேசுமா, பேச அப்படி அப்படி பெட்டில் படுத்துட்டு.
ஆ.
ம்.
அப்போ அங்கேருந்து கமருதீன் வர்றாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு இவ சப்பா இங்கே வாடா அப்படின்னோடனே அரோரா இருக்கு, அரோராக்கு முன்னுக்கே கட்டி பிடிக்கிறான், வெறுப்பேத்துறாவா.
ஆ, ஆ, ஆ.
நான் அரோராட்ட கேட்குறேன், அவங்க என்னவும் பண்ணட்டுமே, உனக்கு ஏன் குத்துது, நீ தான் ஒன்றும் இல்லைன்ட்டு இல்லை.
ம். ம். அதான். ஆ.
உணவு குத்துறனால தான் அவ திரும்ப திரும்ப செய்யறா அவ.
ஸோ அப்போ அவக்கு நீ இன்னும் இடம் கொடுத்துக்கிட்டே இருக்க.
ஆ.
அப்போ எஃப்ஜே வந்து சரி சரி பேசாம இரு, உன்னை கடுப்பேத்துறான்னு தெரியுது இல்லை, பேசாம
அரோரா என்ன
இது.
அரோரா சும்மா அப்படி உட்காந்துருக்கு, முகத்துல தெரியுது, விட்டா அழுதுரும், முகத்துல தெரியுது.
ஆ, ஆ. ஆ.
நம்ம கமருதீன் வந்து கண்ணெல்லாம் துடைக்கிறாரு
ஆ. யாருக்கு?
அரோராக்கு.
அரோராவுக்கு. ஓ!
அவர் ரெண்டு பக்கமும் நல்லா தட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆ, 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 ஆ.
இவன் வந்து நாங்கள் எந்திரிச்சு வெளியே போறேன்னு வெளியே போயிட்டான்.
ம்.
வெளியே போய் எஃப்ஜே கிட்டையும் வினோத் கிட்டையும் புலம்பிக்கிட்டு இருக்கான்.
ம்.
பெரிய காதல் பண்றானுங்களாம், காதல் பெரிய காவிய காதல், கன்றாவி பிடிச்ச காதல்.
ம்.
அப்போ வினோத் சிம்பிளா ஒன்று கேட்டார், அப்போ எதுக்கு அன்னைக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா அவன் பேசுறான்ல பேசுறான்லன்னு.
ஆ. ம்.
இங்கே பாருங்க, நான் அவனை ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன், இல்லை எனக்கு ஏதோ ஃபீலிங்ஸு அது இதுன்னு சொன்னியா?
ஆ. அய்யய்யோ!
இப்போ என்ன கேட்டாங்க?
ஆ.
மண்டையில் அடிச்சுக்கிட்டு அழுவுக்கா கமருதீன் பெரிய பிஸ்தாவா? அந்த இடத்துல கமருதீனை வச்சிருக்கியா நீ?
ஆ.
அப்போ ஒத்துக்க, பார்வதி மாதிரி ஒத்துக்க, ஆமா எனக்கு ஏதோ இருக்கு, எனக்கு பொசசிவ் ஆகுதுன்னு ஒத்துக்க.
ஆ. அது சரி. ஆ. ஆ.
ஒத்துக்கவும் மாட்டேன். அதுல ஒரு ஐயோ ஐயோ ஏதோ ஒன்று சொன்னாங்கடாப்பா,
ஆ. பேர் கண்டுபிடிச்சிட்டாங்களா?
ஏதோ ஒரு பிளேட்டு, நான் என்ன பிளேட்டு, பிளேட்டு டானிக், பிளட்டானிக் சொல்றாங்க.
அதுக்கு. ஆ.
நான் தான் சொன்னேனே, அவனை நான் ஒரு ஃபீலிங்ஸ் கூட இல்லை, இது இந்த ரிலேஷன்ஷிப் ஜஸ்ட் பிளட்டானிக் ரிலேஷன்ஷிப்.
ம். ம். ஓ! பேர் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆதிரைக்கு தெரியாது, ஆதிரை சொன்னது வேற, இவ ஒன்று கண்டுபிடிச்சிட்டா பிளட்டானிக், இது பிளட்டானிக் ரிலேஷன்ஷிப், Nothing romance.
ஆ. ஆ. பிளட்டோனிக். ஆ. ஆ. ஆ.
நான் உடனே எபிசோட நிறுத்திட்டு போய் பிளட்டானிக்னா என்ன சாமி அப்படின்னு அடிச்சு பார்த்தா பிளட்டானிக்னா அது இருக்கிறதோட கேவலம்.
பிளட்டோனிக். ஆ.
ஒரு ஆணும் பெண்ணும் எங்கேயும் போகலாம் வரலாம், ஃப்ரெண்ட் அவங்க ஒரு இதாகவே இருக்கலாம், ஃப்ரெண்டுன்னும் இல்லை, இவங்க வெளியே போகலாம் வரலாம், உட்காந்து பேசலாம், ஃப்ரெண்டு மாதிரி பேசியெல்லாம் இருக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸா? ஆ. ஆ. ஆ.
ஆனால் அதை தாண்டி அந்த ரிலேஷன்ஷிப் எங்கேயும் போகாது. அதுக்கு பேர் தான் பிளட்டானிக் ரிலேஷன்ஷிப். அதாவது
ஆ. அத நீ ஞாபகம் வச்ச பாரு. Plate tonic, plate tonic.
ஆமாம், அப்படித்தான் ஞாபகம் வச்சேன்.
ஆ, ஆ.
அது என்ன டிக்ஷனரியில் என்ன போட்டிருக்குன்னா, relationship that are spiritual but not physical.
ஆ. ஓ!
நீங்களும் கமருதீனும் ஸ்பிரிச்சுவலாக பேசிக்கிட்டு இருந்தீங்களா?
ம்.
வணக்கம் சாமி. அப்புறம் குழந்தைகள் மனைவி நலமா, வீட்டில் எல்லாரும் நலமா, எப்படி இருக்கீங்க, கோயிலுக்கு போனீங்களா, அப்படியா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ. ஆ.
அதுலேயே நாட் பிசிக்கல்னு போட்டிருக்கு டிக்ஷனரியில்.
ஆ. ம்.
நீங்கள் எங்களை ஏமாத்தலாம், டிக்ஷனரி ஏமாற்ற முடியுமா? நாட் பிசிக்கல்னு போட்டிருக்கு. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பிசிக்கல்னா நான் வேற அர்த்தத்தில் சொல்ல, இப்படி தொட்டாலே பிசிக்கல் தானே, அப்போ அது பிளட்டானிக் இல்லை, டைட்டானிக் அது.
ஆமா. அதான் சரி.
எனக்கு தெரிஞ்ச நானும் இங்கிலீஷ் பேசுவேங்க, நானும் எக்கச்சக்க இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆ. அதோட நாங்க எவ்வளவு காசு கொடுத்து இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சிருக்கோம்.
எங்களுக்கு இங்கிலீஷ் I know. காலையிலையும் விடியுது. ஒரு ஊற போட்ட துணியிலையுமே ஒரு சண்டை பிடிக்க முடியும்னா இவங்களால தான் முடியும். நம்ம பார்வதி வந்து விக்ரம்கிட்ட சொல்லுது, ஏங்க அங்கே பாத்ரூமில் ஒரு ஒரு வெள்ளை பாஸ்கெட்டில் துணி ஊற போட்டிருக்காங்க, அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்க, அதை கொஞ்சம் எடுங்க, அது என்ன அது அந்த பாத்ரூமுக்குள்ள அப்படியே கிடக்கு, எல்லாரும் பாவிக்கிற பாத்ரூம்னு.
ம். ஆ.
இவர் சொல்றாரு, ஏன் என்கிட்ட சொல்ற, ஏன் என்கிட்ட சொல்ற, நீ எடு.
ஏங்க நீங்க பாத்ரூம் கிளீனிங் டீம் தானே? இதே மாதிரி நேத்து விக்ரம் வந்து சாண்ட்ரா கிட்ட கேட்டாரு, நீங்க வெசல் வாஷிங் தானே,
ம்.
ஆ, ஆ.
அங்க அதை போய் கிளீன் பண்ணுங்கன்னும் போது பார்வதி கூட வந்து ஜாலரா அடிச்சுக்கிட்டு, ஏன் இவங்க மட்டும்தான் அந்த டீம்ல இருக்காங்களா, மத்தவங்க இல்ல, அங்க போய் கேட்க சொல்லுங்க.
ஆ.
ஆ.
ஏன் பார்வதி இப்ப நீ போய் கேளு, கக்கிஸ் கழுவுறதுக்கு இவர் மட்டும்தான் இன்சார்ஜா?
அதான். ஆ. ஆ, ஆ.
அந்த பாத்ரூம் டீம்ல வேற யாரும் இருப்பாங்களா?
ம்.
உனக்கு யாரோட பிரச்சனையோ அவங்கள நோண்டுறதுக்கு உனக்கு ஒரு இஷ்யூ. இவர் சொல்றாரு, அப்பெல்லாம் எடுக்க முடியாது, நீ சொல்ற மாதிரிலாம் எடுக்க முடியாது, அது யார் துணியோ என்ன துணியோ அதெல்லாம் எடுக்க முடியாது, எனக்கு தெரியாது, தலைக்கிட்ட போய் சொல்லு.
ஆ, ஆ. ம்.
ம்.
ஆ.
இவங்க போய் தலைக்கிட்ட சொல்றாங்க. தலை வந்து விக்ரம் கிட்ட போய் சொல்லும்போது விக்ரம் சொல்றாரு, இப்போ என்ன எடுக்கவா, நீங்க சொல்லுங்க நான் எடுக்கிறேன்.
ஆ. ஆ.
சரி ஒரு தலையா நான் சொல்றேன், அதை எடுங்க. எடுத்து எங்க என்ன பண்றது, எடுத்துட்டு வந்து இங்க இந்த லிவிங் ஏரியாவில் வைங்க, யாரோட துணியோ அவங்க எடுத்துக்கட்டும்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
இவர் நேராக போனாரு, அதை அப்படியே எடுத்தாரு, அப்படியே கொண்டு வந்து லிவிங் ஏரியாவில் வச்சோடனே பாரு வந்து, ஏனுங்க இது யாரோடது என்னோடதுன்னு கேட்க மாட்டீங்களா, அப்படியே எடுத்துட்டு வந்து நடு வீட்டில் வச்சிருவீங்களா, அது என்ன துணியோ எது துணியோ?
ஆ, ஆ. அது அவரோட வேலை இல்லையே.
ம்.
ஆ.
அப்ப இவர் சொல்றாரு, நான் தலை சொன்னதை பண்ணேன்.
ஆ.
ஓ, தலை சொன்னதை பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு சுய அறிவு இல்லையா?
ஆ.
இவரு, ஏமா தலை பாத்துக்க, நீ சொன்னதை பண்ணதுக்கு சுய அறிவு அது எதுன்னு பேசிக்கிட்டு போகுது இந்த பொண்ணு.
ஆ.
பார்த்தா அது வியானாவோட துணி.
ம்.
வியானா வந்துருச்சு.
ம்.
என்னங்க இந்த வீட்டுல இப்படி ஒரு லேடிஸோட துணியை கொண்டு வந்து இப்படி நடு வீட்டுல வைப்பீங்களா?
ஆ, ஆ.
ம்.
அரோரா கேக்குது, மேடம் மேடம் துணி தானே, துணி எங்க வச்சது பிரச்சனையா?
ம். ஆ, ஆ.
ஆமா பிரச்சனை தான். அப்படிங்களா? பிரஜனோட பேண்ட்டை அன்னைக்கு எடுத்து கொண்டு வந்து லிவிங் ஏரியாவில் போட்டு, இந்த லிவிங் ஏரியாவில் எல்லாரோட க்ளோத்ஸையும் கொண்டு போட்டு புள்ளியார் சொல்லி போட்டது யாரு மேடம்?
ஆ, ஆ.
ம்.
டாப்பிக்கை டைவர்ட் பண்ணாத. டைவர்ட்லாம் இல்லை, அன்னைக்கு பிரஜனோட அதுவும் துணி தானே,
ம்.
ஆ.
அதை லிவிங் ஏரியாவில் மொத மொத போட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சது யாருன்னு பார்த்தா வியானாவா.
ம். ம்.
ஆ, ஆ.
ஸோ அவங்க எல்லாம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு யாரும் பண்ணக்கூடாது. இதில் வியானா வந்து ஏன் துணின்னு தெரிஞ்சதுனால தான் விக்ரம் அதை எடுத்திருக்காரு.
அவரு ஆ, ஆ,
டாப்பிக்கை மாத்துறாங்க வேற மாதிரி.
ம்.
ஆ.
ம்.
விக்ரம் வந்து இனி எம்ஆர் ராதா கேரக்டர்ல இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, இங்க பாரு டாபிக் வேற எங்கேயோ போகுது.
<laughs> அதான்.
தலை நீங்க சொன்னீங்க, நான் கேட்டேன், எடுத்து வந்து வச்சேன்,
ஆ.
ம்.
அவங்க துணின்னு தெரிஞ்சுதான் எடுத்தேன்னு டாப்பிக்கை வேற எங்கேயோ கொண்டு போறாங்க.
ஆ.
அங்க போனேன், கையை பாருங்க ஈரமா கூட ஆகலை, நான் உள்ள கூட கையை விடலை, அப்படியே தூக்கிட்டு வந்து வெளியே வச்சேன்.
ஆ. ஆ. ம்.
கேமராவில் இருக்கு பாத்துக்குங்க, வேற மாதிரி டாப்பிக்கை திருப்ப கூடாது.
ம். ஆ, ஆ.
அப்ப பாரு வந்து நீங்க ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, அட்ரஸ் பண்ணிருக்கலாம்ல, எதே இதை நடுவீட்டுல வச்சு அட்ரஸ் பண்றதுன்னு ஒரு விவஸ்தை இல்ல. திவ்யா கேட்டுச்சு, பாரு மொத மொத உள்ள போய் அந்த துணி பாக்கெட்டை பார்த்தது யாரு?
அதான் அவங்களே தூக்கிட்டு வந்திருக்கலாம்.
அதான்.
நீங்க தானே,
ஆ.
ஆ.
அதை நீங்க பண்ண வேண்டியதானே.
ஆ.
ஆ, ஆ.
அது
ஆ.
அப்ப அவ சொல்ற தப்பு தலையா, நான் தான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்க எல்லாம் அவரை டார்கெட் பண்றது தப்பு, எதா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க,
ஆ.
ம்.
ஆ.
நான் சொல்ல போய் தான் அவர் செஞ்சாரு, சரியா மூடிட்டு போங்க.
ஆ. ம்.
அதுக்கப்புறத்து பார்த்தா சாண்ட்ரா, ரம்யா, வியானா 3 பேரும் வெளியே உட்காந்து அந்த பாத்ரூமுக்கு பக்கம் வெளியே அந்த கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த சுபி இருக்காளே, சுபி, ஐயோ சுபி, ஆஹா சுபி, ஓஹோ சுபி பேசிட்டு இருக்கும்போது அந்த அந்த அவங்க உட்காந்துருக்கிற இடத்துக்கு பக்கத்துல அந்த ஒரு கிளாஸ் டோர் ஒன்று இருக்கு, அதை திறந்து பாத்ரூமுக்குள்ள போகலாம்.
ஆ.
ஆகா சுபி அங்கே நிக்குது.
இல்ல இல்ல. அப்ப ரம்யா இங்க இருந்து பாக்குது, ஆஹா சுபி, ஓஹோ சுபி, ஆஹா சுபி. பார்த்தா அந்த கதவு திறக்குது, ஃபுல்லா திறக்க மாட்டேங்குது, ஒரு காலு மட்டும் வைக்கிற அளவுக்கு சின்னதா திறக்குது. ரம்யா பாக்குது. அப்ப சாண்ட்ரா வந்து என்னடா அவன் திரும்பி பார்த்தோன்னே இல்ல இல்ல ஏதோ ஆடுது, அது அப்புறம் சொல்றேன்.
காலை காலை போய் அங்கே கொழுவிட்டு போனாங்க.
அவ பார்த்தா அவங்க மறுபடியும் ஆஹா சுபி ஓஹோ சுபி, நான் ஏன் தெரியுமா சுபி அப்படி சொன்னேன், சுபி இருக்காளே, ஐயோ ஆஹா சுபி ஓஹோ சுபி. பார்த்தா திருப்பி இந்த கதவு கொஞ்சம் கேட்கல போல, கதவு கொஞ்சம் பெருசா திறக்குது, சின்னதா திறந்து கேட்கல. இவங்க வந்து சவுண்டை குறைச்சிட்டாங்களா என்ன கேட்கல, அதான் சொல் ஜூம் போனாங்க.
அதுக்கு இவங்க ஜூம் படிப்பாங்களே, ஜூம்.
நான் யாருன்னு ரிவீல் பண்றேன். கதவு கொஞ்சம் பெருசா திறக்குது. இந்த முறை திறக்கும் போது கதவு ஆடுறத ரம்யா பார்த்துருச்சு. எங்க கதவை திறந்தா திறந்து வெளியே வாங்க, யாருங்க இது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அப்படின்னோடனே வியானாவோட ஒரு பழக்கத்தை பாருங்க. ஜஸ்ட் அப்படியே கன்க்ளூஷனுக்கு வாரது. இப்படி எட்டி பாக்குது, யாரோ நிக்கிறாங்கன்னு தெரியுது, யாருன்னு தெரியல. என்ன பழக்கங்க இது சுபிக்கு, என்ன பழக்கம், வந்து வந்து கேட்டா வந்து கேட்க வேண்டியது தானே இங்க.
ஆ. நீங்க பேசு நீங்க ஏன் பின்னுக்கு பேசுறீங்க?
அப்பதான் நான் யோசிச்சேன், சரி இப்ப சுபி அது என்ன பழக்கம், நாங்க பேசுறது என்னன்னு கேட்கணும்னா இங்க நேரா வந்து கேட்கலாமே.
ஆ. ஆ. ஆ.
இப்ப சுபி வந்த உடனே நீங்க பேசுனதை தான் அப்படியே பேசிட்டு இருக்க போறீங்க,
ஆ
அதான்.
ஆகா சுபி ஓஹோ சுபின்னு வந்தோடனே மாத்த மாட்டீங்க.
ஆ
சரி ஒட்டு கேட்கறது அது தப்புன்னா பின்னாடி பேசுறது மட்டும் சரியா?
ஆ.
ஒட்டு கேட்கறது தப்பு தான், ஒட்டு கேட்கறது தப்பு தான்.
நேரா பேசிருக்கலாம். ஆ. ம்.
நீங்க உங்களுக்கு அவ்வளவு சுபிட்ட சொல்றீங்கல்ல, தைரியம் இருந்தா இங்க வந்து நின்று கேட்கணும்னா அது என்ன ஒட்டு கேட்கறதுன்னு கேட்கறீங்கல்ல.
ஆ.
அதே தைரியம் உனக்கு இருந்தா வியானா நீ சுபிட்ட நேரா போய் பேசலாம்ல, நேரா மூஞ்சிக்கு, உன் ஃப்ரெண்டு தானே, மூஞ்சிக்கு முன்னாடி நின்று ஐயையோ சுபி ஆகா சுபி ஓஹோ சுபின்னு பேச வேண்டியதானே.
ஆ. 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 ஆ.
நீங்க மூணு பேரும் சேர்ந்து ஒருத்தவங்களை பத்தி பின்னாடி பேக் பைட்டிங் பண்ணிட்டு இருக்கிறத நீங்க பண்ற தப்ப இன்னொரு தப்பு ஒருத்தன் பண்ணுனா உடனே அவன் தப்பு. ஒட்டு கேட்கிறவனுக்கு அறிவே கிடையாது, மாட்டிக்கிற மாதிரி ஒட்டு கேட்கிறான்.
ஆ.
ஏன்னா கொஞ்ச நேரம் சின்சியரா ஒட்டு கேட்டான், ஆகா சுபி ஓஹா சுபின்னோன்னு கதையில இன்ட்ரெஸ்ட் ஆனதுல நம்மளை யாரு பாக்குறா, அவங்க எந்திரிச்சு கிட்ட வர்றாங்களாலாம் பாக்கல, நல்லா இப்படி அப்படி இப்படி கதவு கிட்ட காதை வச்சுக்கிட்டு அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கிருந்து ரம்யாவும் சென்ட்ராவும் எந்திரிச்சு வந்து இப்படி பார்த்த உடனே இவங்க வந்து யாருன்னு பார்த்தா கனி.
ஆ. ஆ. ஆ.
ஐயோ பேரை கெடுத்துருச்சு கனி பேர்.
பார்த்தா கேரக்டர்ல இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ஆ
ரம்யா வந்து ஏங்க இவ்வளவு அசிங்கமா பண்றீங்க அப்படின்னு, நான் என்ன அசிங்கமாக செய்தேன்? என்னது கேரக்டர்ல இருக்கியாங்க, எந்த ஊர்லமா சரோஜா தேவி ஒட்டு கேட்டிருக்காங்க?
ஆ. ஆ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, கேவலமோ கேவலம் இல்லையோ, நீங்கள் யார் என்பதை நான் அறிந்து கொண்டேன்,
அதான்
ஆஹா.
வரட்டா
ஆ, அது சரிதான்.
போயிருச்சு.
கனி அக்கா வேற விதமா இருக்காங்க.
ஆனா அதை பார்க்கும்போது கேவலமா இருந்தது.
ஆ.
யாரு
அல்ல, அதை கேட்டு இவங்க அப்படியே சுபிட்ட சொல்ற பிளானோ தெரியா.
இல்ல இல்ல சொன்னாங்களா தெரியல, எபிசோட்ல வரல.
ஆ
எனக்கு கனி பண்ணதும் ஒரு மாதிரி, கனி அக்கா உன் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன் தெரியுமா, ஒட்டு கேளு, ஒரு ட்ரிக்ஸா கேளுமா, அவங்க எந்திரிச்சு வந்து பிடிக்கிற வரைக்கும் அப்படியே நிக்கிற.
கேட்குற
அதெல்லாம் புதுசு போல இப்பதான் அவங்களுக்கு.
நீங்க சொல்லுவாங்க நான் அப்படி இல்லை, பிக் பாஸ் வீடு என்னை மாற்றி விட்டது கோபால், மாற்றி விட்டது, நான் இதுவரை ஒட்டு கூட கேட்டதில்லை, ஆனா இங்க என்ன கேட்க வச்சுட்டானுங்க கோபால், என்ன பண்றது, ட்ரைனிங் எடுத்துக்க.
ஆ.
ஒட்டு கேட்கறதுக்கு நம்மள வீடு வேற மாதிரி இருக்கும். இந்த வீடு வேற மாதிரி இருக்கு. அப்ப
சரி, ஒட்டு கேட்கறதுக்கு அந்த கதவை திறந்தா கொஞ்சம் திறக்கிறது மூடுறது பெருசா இருக்கிறதுன்னு மாட்டிக்கிட்டேன்.
கேட்கலன்னு இப்படி இப்படி வந்திருக்காங்க வெளியில.
உடனே சாண்ட்ரா வந்து ஐயோ, அதுதான் சாண்ட்ரா வந்து என்ன பழக்கமுங்க அது.
நானே எதிர்பார்க்கல கண்டிப்பா.
அவங்க என்ன பழக்கமோ அந்த பழக்கமோ என்ன, நீங்க யாருன்னு தெரிஞ்சு போச்சுல்ல.
ம்.
ஆ.
ஸோ 3 பேர் இல்லை, அங்கேருந்து பேசின 3 பேரும் கனி 4 பேரும் மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பிக் பாஸ் வந்து சொல்றாரு, பசர் அடித்தேன், எவன் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணலையோ ஓட்டு போட்டு வெளியே அனுப்புங்க. அப்போ அந்த டீம்ல இருந்து இவர் சரியா பண்ணல அவர் சரியா பண்ணலன்னு எல்லாரும் எஃப்ஜே சொன்னாங்க.
ம்.
எஃப்ஜே வந்து அந்த கேரக்டர்லேருந்து வெளியே வந்து கேமை விட்டு வெளியே போ,
ம்.
ம்.
ட்ரெஸ் எல்லாம் கொண்டு அங்கே வச்சு ஸ்டோர் ரூமில் வச்சு
ஆ ஆ.
ஆ.
அவர் வெளியே வந்துட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா வினோத் வந்து இந்த வெளியே உட்காந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இதை எடுக்கிறதுக்கு வேறு வழியே கிடையாது, ஒரு பெரிய அந்த பிளாங்கெட் இருக்குல்ல அதை எடுத்துட்டு நம்ம ஒரு 3 பேர் ஒன்றா ஓடுவோம், நான் பிளாங்கெட்டை வச்சுக்கிட்டு நிற்கிறேன், எவனோ ஒருத்தன் எடுங்க, ஏன்னா இவங்க பார்க்காம எடுக்க முடியாது, இங்கேயே தான் இருக்காங்க, ஸோ எடுத்துருவோம், யார் எடுத்ததுன்னு தெரியாத மாதிரி நம்ம எடுப்போம், அப்படி அதிரடியாக பண்ணுனாதான் உண்டு.
ம். ம். அ. ம். ஆ. அ. ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா பிக் பாஸ் ஏதோ ஒரு டாஸ்க் லெட்டர் அனுப்பியிருக்காரு, ஆக்டிவிட்டி ஏரியாவில் போய் விளையாடுறதுக்கு டாஸ்க் லெட்டர் படிங்கன்னு.
ஆ.
அப்போ எல்லாரும் லிவிங் ஏரியாவில் உட்காந்து விக்ரம் படிக்கிறாரு. அதாவது ஒரு பாக்ஸில் நிறையா ஏபிசிடின்னு தனித்தனியாக அந்த டைஸ் மாதிரி லெட்டர்ஸ் இருக்கும், குழப்பி போட்டுருவாங்க.
ஆ. ஆ. ஆ.
போர்டில் வந்து ஒரு 6 சாப்பாடு இருக்குது, chicken, mutton, veg puff, egg puff, அந்த மாதிரி 6 சாப்பாடு இருக்குது.
ஆ. ம்.
இப்போ மட்டன்னா MUTTONங்கிற 6 பாக்ஸை எடுத்து ஒன்றாக்கி இந்த சைடு இந்த சைடு ஒரு வயிறுல உப்பு கருவாடு பாட்டில் வர்ற மாதிரி பிடிச்சிக்கிட்டு மட்டனை தூக்கிக்கிட்டு
ஆ. ஆ.
ஆ ஆ.
இங்கேருந்து அங்கே போய் அங்கே ஒரு பாக்ஸுக்குள்ளே போடணும். 6 சாப்பாடை யார் முதல்ல போட்டு முடிக்கிறாவோ அந்த டீம் வின் ஆகும். வின் பண்ணுற டீமில் நீங்கள் கலெக்ட் பண்ண சாப்பாடெல்லாம் உங்களுக்கு வரும் கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்றதுக்கு.
ஆ. ஆ.
அப்போ மட்டன், சிக்கன், பானிபூரி அது இதெல்லாம் வரும், ப்ரௌனி அதெல்லாம் வரும்.
அ. ஆ. ம்.
டாஸ்க் லெட்டரை படிச்சுக்கிட்டு இருக்காங்க வினோத்தும் கமருதீனும். டாஸ்க் லெட்டர் படிச்சுட்டு இருக்கும்போது
ஓடக்கூடாது.
ஆ.
வாடா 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 வாடான்னு ஓடும்போது கனி கிணி எல்லாம் ஓடுறாங்க பின்னாடி. ஏ நாங்கள் பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் பார்த்துட்டோம். இல்லை இல்லை நீங்கள் பார்க்கல நீங்கள் பார்க்கல நீங்கள் பார்க்கலன்ட்டு சுபியும் போய் அரோராலாம் போய் தெல்லு மேலே படும்போது கமருதீன் அங்கே இருக்கிற ஒரு இதை பிச்சு இந்த நகையை எடுத்துட்டு ஓடுறாரு வெளியே.
ஆ.
ஓட அரோரா போய் பிடிக்குது. பிடிக்க பிடிக்க வினோத் வந்து வாடா வாடா வெளியே வாடா வெளியே வாடான்னு பிரஜா எல்லாம் கத்துறாரு.
ம்.
யோ நீ கையில வச்சிருக்கிறத பார்த்துட்டோம்யா,
ம்.
ஆ.
நீ எடுத்ததை பார்த்துட்டோம்.
ஆ.
ஆ.
இல்லை இல்லை அவன் பார்க்கல, நீ தூக்கி போடு தூக்கி போடுன்னு பார்த்தா கமருதீனுக்கு என்ன அறிவு, கொண்டு வந்து பிக் பாஸுக்குள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பிரஜன் போட்ட மாதிரி போடாம கொண்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே தூக்கி போட்டாரு வெளியே.
ஓ! ஓ!
ம்.
அப்ப அவர் சொல்றாரு, யோ ஒழிக்கிறதையே யாரும் பார்க்க கூடாது, நாங்க மொத்த பேரும் இங்க நிக்கிறோம், நீ ஒழிக்கிறங்கிற பேர்ல தூக்கி அடிக்கிறியே,
ஆ. ஆ.
ம். அதான்.
இப்ப நாங்க பார்த்துட்டோம்.
இப்ப அதுவும் ரூல்ஸ் மீறல் தானே அப்படி பார்த்தா?
ஆ.
அது கேமே கிடையாது சரியா, நீங்க
ஆ.
ம்.
எடுத்தது கூட ஓகே தான், ஒழிக்கிறங்கிற பேர்ல பார்த்துட்டு இருக்கும்போது தூக்கி எறிகிறீங்க.
ஆ.
அவங்க அரோரா பக்கத்துல நிக்குது கமருதீனை பிடிச்சிக்கிட்டு, நீ தூக்கி போட்டதை நான் பார்த்தேன், இப்ப என்ன?
ஆ. ஆ. ம்.
இங்க எல்லாரும் வந்து இவர கையில இருக்கிற நகையை பிக்கிறதுக்கு தெல்லு மெல்லு போட சுபி அங்க இருந்து சிரிக்குது.
அ.
என்னம்மா நகை என்கிட்ட இருக்கு,
ஆமா அது.
அப்புறம் என்னத்த தூக்கி போட்டது?
யோ என்னத்தையா தூக்கிட்டு போன்னு பார்த்தா அந்த நகை வச்சிருக்கிற அதே கலர்ல ஒரு பட்டி மாதிரி ஒண்ணு வச்சு
ஆ. ஆ.
ஆ.
அதுலதான் அந்த நெக்லஸ் வச்சிருக்கு.
ஆ.
ஓ!
அதுவும் நெக்லஸும் ஒரே ஷேப்ல தான் இருக்கும். அந்த நெக்லஸை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு மட்டை மாதிரி வச்சிருக்கு.
ஆ, அத தூக்கி அத போட்டுட்டு போல.
ஆ.
சுபி என்ன பண்ணிருச்சு, கமருதீன் கையில இருந்து புடுங்கிட்டு அதுல படுத்துருச்சு கீழே விழுந்து.
ஆ.
இவர் நான் நகை எடுத்துட்டேன், நான் நகை எடுத்துட்டேன் அப்படின்னு வெளியே ஓடி போய் வெறும் மட்டையை தூக்கி எரிஞ்சு போட்டு வெற்றி வெற்றி, என்ன வெற்றி மூஞ்சி.
ஆ. ஐயோ! ஆ.
உள்ள வந்து பார்த்தா இவங்க சிரிக்கிறாங்க. நகை என்கிட்ட இருக்கு, நகை என்கிட்ட இருக்குன்னா வினோத் கேட்கிறாரு, என்னத்த நான் வீசுனேன், என்னத்த நான் எடுத்த முதல்ல. அப்ப பிரஜன் சொல்றாரு சபரிக்கிட்ட, இது கேவலமான கேம் ஒண்ணு விளையாண்டீங்க பாத்தீங்களா அப்படின்னு.
ஆ.
சபரிக்கு இது பெரிய டிசப்பாயின்ட் பண்ண போச்சு.
ஆ.
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன்,
இது வேணான்னு.
எடுக்க போனீங்க, அது ஒழுங்கா எடுக்கலை, தப்பு தப்பா எடுத்து மட்டையை எடுத்து வெளியே வீசிருக்கேன் அப்படின்னு சபரிக்கு கோபம். இதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாரும் போய் அந்த போலீஸ்காரரு அவர் தான் நகையை எடுத்து ஒளிச்சு வச்சாரு, நாங்கள் வீடு ஃபுல்லாக தேட்டும் கிடைக்கல, அவர் அவரோட தொப்பிக்குள்ளே வச்சு அதை போட்டிருக்காரோன்னு தெரியல, நான் அவரை செக் பண்ணணும் போது கை வச்சா கன்சிக்வன்சஸ் உங்களுக்கு வரும், நான் சொல்ல வேண்டிய இடத்துல போய் சொல்லுவேன், என்ன சர்ச் பண்ணுறேன்னா அதை பண்ணு, ஆனால் என்ன தொடக்கூடாது என் பெர்மிஷன் இல்லாமல்.
ஆ. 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 ம். ஆ. ஆ. ஆ.
ம்.
ஆ.
அப்போ எப்படிங்க செக் பண்ணுறது?
அதான்.
அப்போ அவங்க கேட்குறாங்க, அப்படின்னா நகையை நீங்கள் உங்கள் உடம்புல வச்சிருக்க கூடாது.
ம்.
ஆ.
அதுக்கு கனி வச்சிருக்க கூடாது என்பது ரூல்ஸ் புக்கில் இல்லை. ஏம்மா தான் உடம்புல பொக்கெட்டில் தொப்பிக்குள்ள எல்லாம் வைக்க கூடாதுன்னு, அதான் ஒட்டுக்கட்டடியெல்லாம், அதுவும் தப்பு தப்பா ஒட்டுக்கட்டடியெல்லாம் பேசாத.
ஒட்டு கேட்ட நீ எல்லாம் பேசாத. ஆ.
எங்க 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 உடம்புக்குள்ளேயோ பொக்கெட்லயோ நகையை வச்சிருக்க கூடாது, ஒழிக்க கூடாதுங்கிறது ரூல்ஸ்ல இல்லையா?
ஆ. ஆ.
அப்ப செக் பண்ண விடு.
அதானே.
அவங்க தேடி கண்டுபிடிக்க முடியாத இடம்னா அங்க போட்டீங்க ஓகே, அவங்க அதை அப்படி ஒரு அங்க போட்டதை அவங்க கெஸ் பண்ணிருக்கவே மாட்டாங்க.
ம். ம்.
சப்போஸ் அவங்க சந்தேகப்படுற மாதிரி நீங்க ஷூக்குள்ள வச்சுக்கிட்டோ தொப்பிக்குள்ள வச்சுக்கிட்டோ பாக்கெட்ல வச்சுக்கிட்டோ என்னைய தொடக்கூடாது அப்படின்னா அவங்களோட ஸ்டைல்ல இருந்து கேட்கறது நியாயம் தானே.
ஆ.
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 அப்ப நீங்க உங்க உடம்புல அது இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னா அது கன்ஃபார்ம் பண்ண முடியாது, உடம்புலையும் இருக்கலாம்.
ஆ. ஆ.
அப்போ உடம்புலையும் இருக்கலாமுங்கிறீங்க, சர்ச் பண்ண தொடவும் கூடாதுன்னா அப்புறம் எப்படி?
ஆ.
இப்ப இந்த டீம் என்ன சொன்னாங்க, பிரஜனோட டீம் தொட்டு செக் பண்ணக்கூடாது.
ம்.
ஆ.
ஓகே, இப்ப கட் பண்ணா இதுக்கு வருவோம். இவங்க நகையை ஆட்டையை போட்டு மட்டையை தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு வந்தாங்கல்ல, அதுல நம்ம சபரி ஒரு கேம் என்ன பண்றாருன்னா வெறும் கையை உள்ள வச்சுக்கிட்டு நகை அவர்கிட்ட இருக்கிற மாதிரி இது பண்ணும்போது அமித் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு அவரை கிட்ட கிட்ட போறாரு.
ஆ. ஆ.
போய் இப்படி செக் பண்ண வரும்போது வினோத் வந்து நடுவுல இருக்குது, அதெல்லாம் செக் பண்ணக்கூடாதுங்க, அங்க செக் பண்ண விட்டீங்களாங்களே, எங்க டீம் மெம்பரை செக் பண்ணக்கூடாது அப்படின்னு இப்படி தள்ளுனாரு.
ஆ. ஆ. ஆ.
எதுக்கு தள்ளுறீங்க, எதுக்கு தள்ளுறீங்க, உங்களை எல்லாம் நான் தள்ளுறதுக்கு 5 செகண்ட் ஆகாது. அந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது தான் சுபி வந்து கத்தும், அமித் நகை என்கிட்ட தான் இருக்கு, வாங்க சண்டை போடாதீங்கன்னு, இதுல செக் பண்ணக்கூடாதுன்னு.
ஆ.
அதுல ஒரு சண்டை, ஏன் தள்ளுறீங்க ஏன் தள்ளுறீங்கன்னு வினோத்துக்கும் அமித்துக்கும் சண்டை.
ஆ.
அந்த சண்டை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டிரான்ஸ்ஃபர் ஆகி வினோத்துக்கும் பிரஜனுக்கும் வந்துருச்சு. நீ உட்காரு, நீ உட்காரு, இப்படி கிட்ட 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 வர்றாங்க. நீ உட்காரு, ஏ கிளம்பு, ஏய் வீட்டை விட்டு கிளம்பு, ஏய் நீ கிளம்பு, ஏய் நீ கம்முனு கேட்ட, நீ கம்முனு கேட்ட, நீ உட்காரு, நீ உட்காரு, மாறி மாறி.
ஆ. ஆ. ஆ, 2 பேருமா? ஆ.
ஐயோ இவங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இவர் உட்காந்துருக்காரு வினோத், உட்காந்துட்டு அவருக்கு டென்ஷன் இருக்கு.
யாரு?
காத்துல காத்துல அவரு எவனோ கூட இருக்கிறவன் தாப்பா துரோகம் பண்ணிட்டான்.
ஆ. ஆ. ஆ.
என்ன துரோகம்? நான் சரியா தான் பெட்ஷீட் எடுத்துட்டு பிளான் பண்ணிட்டு போனேன், எவனோ நம்ம டீம்ல இருந்து துரோகம் பண்ணிட்டான், எவனோ துரோகம் பண்ணிட்டான், எவனோ துரோகம் பண்ணிட்டான்.
ஆ.
யாரை குத்துற?
பாத்தியா கேமராவில் கையை போட்டு உடச்சுன்னா 50 லட்ச ரூபா என் கேமரா, பேசாம உட்காரு. இவங்க என்னன்னா எஃப்ஜே வந்து டாஸ்கை விட்டு அவங்க எலிமினேட் பண்ணதுனால டீம் மெம்பர்ஸ் மேல கோவப்பட்டுக்கிட்டு அந்த டீமுக்கு இவர் தான் அந்த பிளான் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாரு
ஓ!
ம்.
ஓ!
அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. ஆனா பிரஜன் அவரை கூப்பிட்டு கேட்பாரு, உங்க டீம் ஏதோ பிளான் பண்ணதாமே என்னன்னு. சத்தியமா எனக்கு தெரியாதுங்க,
அ.
ம்.
அவங்க பிளான் பண்றது நான் இல்லவே இல்லை, நான் கக்கூஸ்ல இருந்தேன், எனக்கு தெரியாது அப்படின்ட்டார் அவர். அதுக்கப்புறம் பார்த்தா எங்க இப்ப டாஸ்க் லெட்டரை படிக்கலாமா? டாஸ்க் லெட்டர் படிக்கிறேன், அவர் உள்ள கேம் விளையாட போக சொன்னாரு, டாஸ்க் லெட்டர் படிக்கிறேன் வாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது திருப்பி ஓடுறாங்க
அ.
ம்.
ஆ.
கமருதீனும் வினோத்தும்.
ஆ.
அப்ப கனியக்கலன் சொல்றாங்க, என்னங்க கேம் விளையாண்டுகிட்டு இருக்கீங்க, டாஸ்க் லெட்டரை படிக்க வந்து திருப்பி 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 ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ. ஆ.
செகண்ட் டைம் ட்ரை பண்றாங்க. அதே மாதிரி சுபி போகுது, சுபி அரோராவும் போறாங்க. சுபி அரோராவும் நகையை இழுத்து போட்டு படுக்கிறாங்க. கமருதீனும் வினோத்தும் இவங்க ரெண்டு பேர் மேலே ஏறி ஏறி மிதிச்சுட்டாங்க.
ஆ.
அதுல சுபிக்கு கால் கொஞ்சம் அடிபட்டு கத்துது. அழுதோடனே எல்லாரும் நின்றுட்டாங்க. அதுல திருப்பி வாக்குவாதம். சபரிட்ட கேள்வி கேட்கிற, என்ன கேவலமான கேம் விளையாடுறீங்க, என்ன கேம் விளையாடுறீங்க? அதுக்கு வினோத் கத்த, அவர் கத்த, இவங்க.
ஆ.
அப்ப சுபி கேக்குது, அறிவு இருக்கா, அறிவு இருக்கா உனக்கு, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை போட்டு மிரிச்சுக்கிட்டு இருக்கா, அறிவு இருக்கான்னு. ஏய் உனக்கு அறிவு இருக்கா, உனக்கு அறிவு இருக்கா? எப்பா கானா வினோத் வந்து கொஞ்சம்
கொஞ்சம் வாய் நீளம் தான் அவங்களுக்கு.
கோவம் வந்தா ஒரு வித்தியாசம்.
கொஞ்சம் வாயு நீளம். அவர் சில சில பாயிண்ட் நல்லா தான் பேசுறாரு, சில இடங்கள்ல வந்து ஓவர் வாய்.
ஆ.
அதாவது இப்போ பார்க்கும்போது எனக்கு அது ஒரு ஆம்பளை பாரு மாதிரி தெரியுது, ஓவர் வாய்.
ஆ.
ஆனால் சில இடங்கள்ல பாயிண்டா பேசுறாரு. அவர் பேசுறது வந்து அவருக்கான நியாயத்தை தட்டி கேட்கும்போது சரியா மாதிரி தெரியுது. அந்த அந்த வீரியம் சரியா இருக்கு.
அ.
அதே வீரியம் அவர் பக்கம் தப்பு இருந்து அவர் பேச வரும்போது இரிட்டேட்டிங் ஆகுது.
அ.
ம்.
அதான் அவர் அந்த வீரியத்தை பார்த்து பார்த்து விடணும்.
ம். ம்.
அவர் என்னன்னா எல்லா இடத்துலயும் ஒரே வீரியத்துல இருக்கிறதுனால அது ஒரு டைம் அவருக்கு பிளஸ் ஆகுது, ஒரு டைம் அதுவே என்னங்க அப்படிங்கிற மாதிரி ஆக்குது நம்மளுக்கு.
ஆ.
அதுல ஒரு சண்டையா. அதுக்கப்புறம் பார்த்தா பேசிக்கிட்டு இருக்கும்போது கனியக்கடை கையில இருந்து கமுதி நகையை இப்படி புடுங்குவாரு.
ம்.
ஏய் லூசா நீ,
அதான்.
என்ன ரூல்ஸ் தெரியாம?
திருடுறதுக்கும் புடுங்குறதுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியல?
ஆ, ஆ.
அப்படி புடுங்குறதுல நகையை ரெண்டா உடச்சு விட்டுருவாங்க கமருதீன்.
ஆ. ஆ.
ஓ!
அப்ப அரோரா சொல்லுவோம், கமருதீன் நகையை உடைச்சிட்டான், கமருதீன் நகையை உடைச்சிட்டான், கையில இருக்கும் போதே நாங்க பாத்துக்கிட்டு இருக்கும் போதே புடுங்குறான், இவனை நம்பி இந்த இந்த இதுல எங்க நகையை வைக்க முடியாதுன்னு தூக்கி உள்ள வச்சுக்கிட்டாங்க பாக்கெட்ல.
ஆ. ஆ. ஆ, ஆ. ஆ.
நகையை அப்ப திருப்பி அங்க வைக்காம டாஸ்க் ஆரம்பிக்க முடியாதுன்னு பாரு.
ஓ!
ம்.
ஓ!
இதுல ஏதோ ஒரு சண்டை போய் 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 நம்ம ரம்யா போய் நிக்குது. ஐயோ எனக்கு உடம்பு சரியில்லை, என்னை கொஞ்சம் பேச விடுங்க, என்னை கொஞ்சம் பேச விடுங்க. ரம்யா ஒரு கேப்டன்னா அந்த கேப்டனுக்கு ஒரு மரியாதை இல்லை.
ம்.
பிக் பாஸுக்கே விஜய் சேதுபதிக்கே மரியாதை இல்லாதப்போ கேப்டன் ஏமாத்திரம்.
அதான். ஆ. ம்.
பாரு, கமருதீன், வினோத் கத்திக்கிட்டே இருக்காங்க. ரம்யா சொல்லுது என்னால முடியல, ஒரு மனுஷத்தன்மை இல்லையா அவங்களுக்கெல்லாம், உடம்பு சரியில்லாம நானே வந்து இல்லை நின்று பாருங்க அந்த கேப்டன்ஷிப் இதுல உங்களுக்கு அப்ப தெரியும்.
ம். அ.
அதுக்கப்புறம் பார்த்தா பாரு ஏதோ பேசும்போது கேப்டனோட ஏதோ பேசும்போது அதுல எனக்கும் அந்த எபிசோடு விளங்கலை, லைவ்ல பார்த்தா தான் விளங்கும்.
ஆ, ஆ.
எஃப்ஜே உள்ள வந்து எஃப்ஜேக்கும் கமருதீனுக்கும் குழம்பும் போது கமருதீன் வந்து நீ பேசாத, நீ அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அங்க மாறிக்கிட்டேன்னு, நான் என்ன உன்னைய மாதிரியா எப்ப பார்த்தாலும் இவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டுன்னு பார்வை காட்டினோன்னே, என்னைய பத்தி நீ என்ன பேசுவ, என்னைய பத்தி நீ எப்படி பேசுவ, you are just a contestant, என்னைய பத்தி நீ எப்படி பேசுவ, நீ மட்டும் கேரக்டர்ல இருக்க, நான் என்ன வேணாலும் பேசலான்னு சொல்லலாம்.
ம், ம். அதான். ஆ.
உன் குடும்பத்தை பத்தி தான் பாரு பேசக்கூடாது, அவங்க வெளியே இருக்காங்க.
ம்.
ஆ.
ஒரு கண்டெஸ்டண்டா இன்னொரு கண்டெஸ்டன்ட்டோட நீ கேம் விளையாண்டுட்டு இருக்கியா, உன் கேம் பிளேயை பத்தியோ இல்லை உன்னை எமோஷனலா பிரேக் டவுன் பண்றதுக்கு உன்னை பத்தியோ இந்த வீட்டுக்குள்ள நீ செய்யற செயல்களை பத்தியோ ஒரு கண்டெஸ்டன்ட் விமர்சனம் வைக்கலாம்.
ம்.
என்னை பத்தி பேச உனக்கு நீ யாரு, நீ யாருன்னா கண்டெஸ்டன்ட். உங்க அம்மா பத்தி பேசினா சேதுபதி அடிக்க வந்தாரு, வெளியாக்களை பத்தி பேசினா எஃப்ஜேயோட குடும்பத்தை பத்தி பேசினா சேதுபதி பிரச்சனை அடிக்க வந்தாரு.
ஆ.
அது மாதிரி உங்களோட குடும்பங்களை பத்தி பேசுனா பிரச்சனை பண்ணு, செருப்பை கழட்டி கூட அடிச்சிரு.
ஆ. ஆ.
என்னை பத்தி நீ பேசக்கூடாதுன்னா அப்ப என் கேமுக்கு நீ இடையூறா வர்ற,
ம்.
ஆ.
இல்ல நீ பண்ற ஏதோ ஒண்ணு என் கேமை டிஸ்டர்ப் பண்ணுது. நம்ம எல்லாரும் ஒரு கேம்ல தான் இருக்கோம். ஸோ பிசிக்கல் டாஸ்க் பண்றது மட்டும் இல்ல, இந்த மாதிரி பேசி விமர்சனங்கள் வச்சு கூட பண்ணலாம்.
ம்.
நான் ஒன்று பேசி உன்னை பிரேக் டவுன் பண்றேன் அப்படின்னா, நான் பேசுறது உனக்கு பிரேக் டவுன் ஆகுது அப்படின்னா நீ தான் அந்த இடத்த எனக்கு கொடுத்துருக்க.
ஆ, பண்ணலாம்.
நான் இப்படி ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன் கமருதீனோட ஒரு காதோல், அதை பத்தி பேசினா எனக்கு கோவம் வரும் அப்படின்னா, ஓ அப்படியா, இது வந்து வீட்டுக்கு வெளியே நடக்கல, நீங்க ரெண்டு பேரும் பிரஜன் சான்ற மாதிரி வெளியே இருந்து கல்யாணம் பண்ணிட்டு உள்ள வரல, உள்ள வந்து சந்திச்சுக்கிட்டு இந்த ஒரு இது டாஸ்க் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல.
ம். ம்.
சொல்ல போனா அவர் ஒரு பொம்பளை நர்ஸ் கேரக்டர்ல இருக்காரு, நீ ஒரு பொம்பளை கேரக்டர்ல இருக்க, ரெண்டு பேரும் லவ் பண்றேங்கிறீங்களே எப்படி?
ஆ.
ம்.
அது எனக்கு தெரியல.
ஆ.
அதுக்கப்புறம் கண்டெஸ்டண்டா எஃப்ஜே பேசலாம், உன்னை பத்தி பேசலாம், உன் ஃபேமிலியை பத்தியோ உன் பர்சனல் விஷயங்களை பத்தியோ பேச முடியாது.
ஆ.
பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நானும் கமருதீனும் லவ் பண்றது பர்சனல்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பர்சனல் ஒன்று கிடையாது.
ம்.
அதுவும் நீங்க கேமராக்கு முன்னாடி அத்தனை கண்டெஸ்டன்ஸுக்கு முன்னாடி ஒன்று பண்றீங்க, நீங்க ரெண்டு பேருமே கண்டெஸ்டன்ட் தான். ஸோ நீங்க ரெண்டு பேரும் பண்றது ஒன்று இவங்க கேம் எஃபெக்ட் பண்ணுதுன்னு அவனுக்கு தோணுனா அதை பத்தியும் விமர்சனம் வைக்கலாம்.
ஆ.
அதை நீ யாரு, நீ ஒரு சாதாரண கண்டெஸ்டன்ட்னா நீ மட்டும் என்ன பிரீமியம் கண்டெஸ்டன்ட்னா, நீயும் அதே சாதாரண கண்டெஸ்டன்ட் தான்.
ம்.
நீ அப்ப நீ ஆதிரியோட பேச மாட்டியா, நீ அரோரோட பேச மாட்டியான்னு அப்படி போ.
ஆ.
அவனும் அதை பண்றான் இல்ல,
ஆமா. ஆனா
ஆ.
அவனும் அதை பண்றான் இல்ல, அப்படி போ.
ஆ.
பேசவே கூடாது, என்னை பத்தி விமர்சனம் வைக்க கூடாது. அப்ப நீயும் மத்தவங்களுக்கு அப்படி பேசக்கூடாது, தோண்ட தோண்ட ரகசியம் வருது,
ம். ஓ.
ம்.
அப்படியெல்லாம் நீயும் பேசக்கூடாது. நீ பேசுனா அதுவும் வரும், வந்தா அக்செப்ட் பண்ணிக்க.
ம்.
எனக்கு அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்னா நீ மத்தவங்கள நோண்டாம இரு. இவர் ஏய் உக்காரு கம்முன்னு உக்காரு உக்காரு எஃப்ஜே இவர் ஒரு பொட்டில் எடுத்து உன்னொன்னு அடி
ம்.
ஆ.
என்ன அடிக்க வர்றா பாரு, அடி முடிஞ்சா அடி முடிஞ்சா அடி அப்படின்னு அதுல நோடிக்கிட்டு இருக்கு.
ஆ. ஆ.
இதுல இந்த சண்டை போயிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் வராடே,
ஆ. அவரே சொன்னார் சார் என்ன சம்பாரிங்கன்ட்டு. அது
ஏ நீ ரொம்ப எக்ஸ்பென்சிவ்டா, உன்னையெல்லாம் சம்பாதிக்க முடியாது, போடா, நீ அப்படியே வீட்டுக்கு போடா, நீ எங்களுக்கு தேவையில்லை, வேற பிக் பாஸ் அனுப்புடா.
ஆ.
அடுத்தது பாரு பாரு பாரு.
பாரு.
ஆனா அது ரொம்ப சவுண்டா தான் கேக்கும் என்ன அவர் கூப்பிடுறது.
அடுத்தது சபரி. நல்லா கேக்குது.
ஆ.
மத்த ஹவுஸ்மேட்ஸும் சபரியும் பிக் பாஸ் கூப்பிடுறாரு, பிக் பாஸ் கூப்பிடுறாரு, போடா மயிரே.
ம். <laughs>
Super performance.
பிங்காவது பொஸ்ஸாவது.
அதான்
ஆ.
நான் நேற்று உனக்கு திட்டுனதுக்கு வருத்தப்பட்டிருப்பில்ல, நானாவது வெளியாளியா, வீட்டுக்குள்ளே திட்டுறாங்க, அதை டெலிகாஸ்ட் வேற பண்றாங்க, உனக்கு வெக்கமா இல்லையா உனக்கு?
உள்ளால திட்டுறாங்களா?
அதான் சொன்னேனே, திட்டுறாங்கன்னா மரியாதை இல்லை.
ஆ, ஆ. அதான் அதான்.
இத்தனை சீசனா கட்ட குரலை வச்சுக்கிட்டு எத்தனை பேரை ஓட்டுன வீட்டுக்குள்ள.
இல்ல, மற்ற மற்ற சீசன்ல எல்லாம் அவரோட குரல் கேட்டா இதுகள் என்னதான் பேசினாலும் நிறுத்திடுங்க,
ஆமா.
இந்த சீசன்ல மத்த எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்றாங்க,
அமைதியாயிருங்க. ஆ.
ம்.
ஒரே ஒரு பார்வதியை தவிர. அதுக்கப்புறம் விக்ரமை கூப்பிட்டு உள்ள ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போய் இப்போ உடனே டாஸ்க் பண்றீங்க. விக்ரம் கன்ஃபியூஷன் ரூம்ல இருந்து வெளியே வந்து, பிக் பாஸ் எல்லாரும் ஆக்டிவிட்டி ரூமுக்கு வர சொன்னாரு வா. நகையை வைக்காம வரமாட்டோம், ஏய் வந்தா வா, இல்லைன்னா இங்கேயே கிடந்து சாவு அப்படின்னு.
ம்.
அது இல்ல வியானா, யாரை பார்த்து சாவுன்னு சொல்றீங்க, யாரை பார்த்து சாவுன்னு சொல்றீங்க,
ஐயோ, எங்க இருக்குங்க
ஆ,
அதான் விக்ரம் பார்த்தாரு, ஏய் என்ன திட்டணுமா, ஆக்டிவிட்டி ஏரியாவில் வந்து திட்டு வா,
சண்டை.
ஆ.
என்ன திட்டலனாலும் பரவாயில்ல, ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு மொத கமான்.
ஆ.
ஆ.
உள்ள போய் ஒரு மாதிரியா அந்த கேமை விளையாடுறாங்க. அந்த கேமில் விக்ரம் பிரஜனோட டீமும் ஜெயிக்குது.
ஆ.
ஏன்னா கானா வினோத்தும் கமருதீனும் மொதல் ரவுண்டுலேயே சொதப்போ சொதப்புன்னு சொதப்பி மட்டனுக்கு குட்டனுன்னு எடுத்து ஸ்பெல்லிங், ப்ரௌனிக்கு குருனின்னு எடுத்து, எக் பஃபுக்கு குக் பஃப்னு எடுத்து ஸ்பெல்லிங் தெரியாம மாத்தி ப்ரௌனில கொஞ்சம் தூரம் வந்துட்டாங்க. அரோரா கத்துது, ஓ தலைகீழா இருக்குன்னு பார்த்தா அப்படின்னு இருக்கு. ஓ திரும்பி
ஏ, அவர் அந்த ஸ்பெல்லிங் போர்டில் எழுதிருக்க மாட்டாரா?
அது தூரமா இல்ல இருக்கு.
ஆ ஆ ஆ.
இது tamil ஷோ தானே, தமிழ்ல கொடுத்துருக்கலாம் தானே.
MUTTON 6 எழுத்தே தெரியலையா, இதுல ஆட்டுக்கறி அப்படின்னு கோழிக்கறி முட்டை பஃப்பு tamil எழுத்து இன்னும் குழம்பும்.
ஆ.
அதுல ஒரு மார்க்ஸ்ல தோத்து போய் அவங்க ஜெயிச்சுட்டாங்க.
வருதா சாப்பாடுலாம்?
லேட்டா வருது. அப்புறம் அந்த டீம் ஜெயிச்ச டீம் வெளியே நின்று பிரஜன் விக்ரம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த காலில் ஏறி மிதிச்சதோ ஏதோ பத்தி அதை பேசிக்கிட்டு இருக்கும்போது வினோத் சும்மா வெளியே வந்தார் துணி டவலை காய போடுறதுக்கு.
ம். ம்.
உடனே பிரஜன் வந்து பேசிட்டு இருக்கிறவங்கள அப்படின்னு வினோத் அப்படி கேட்டோன்னே, இல்லை ஒன்றும் இல்லை, இல்லை நீங்கள் பேசுங்க, ஒட்டு கேட்க தானே வந்தீங்க என்னன்னு.
ம்.
ஏங்க இது ஒன்றும் உங்கள் வீடு கிடையாது, இங்கே பாருங்க, சாப்பிட்டு கை கழுவிட்டு நான் டவலை காய போட வெளியே வந்தேன், நான் எங்கேயும் வருவேன்,
அதான். ஆ. ஆ.
ம்.
போயிருக்க கூடாது.
நீங்கள் டீமாக வெளியே நின்று பேசுறீங்கன்னா நான் வரக்கூடாதா, இது எல்லாருக்கும் பொதுவான வீடு தானே, நான் எங்கேயும் வருவேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு அதில் பிரஜனுக்கு வரைக்கும் சண்டை வரும்போது இப்போ திவ்யா என்ன பண்ணுறாங்க, பிரஜன் பிரஜன் வாங்க டீமாக உள்ள போகணுன்னு.
ஆ.
ஏம்மா நீ எதுக்கு அவரை வலிச்சுன்னு உள்ளே போற?
சொல்லாதே.
ஆ.
இப்போ திவ்யாட்ட நான் கேட்குறேன், நேற்று கமருதீன் கத்தும் போது பாரு அவரை கூட்டு போகும்போது கோவம் வந்துச்சுல
ஆ ஆ.
ஆ.
உங்களுக்கு,
அதான் அதான்.
ஆ.
அவங்க ரெண்டு பேருக்கு சண்டைன்னா சண்டையை போட விடுங்க,
ஆ.
ம்.
பிரஜன் எதுக்கு உள்ள இழுத்துட்டு போறீங்க நீங்க? பிரஜன் வினோத்துக்கு பேசினது தப்பு தானே, ஒட்டு கேட்க வந்தீங்கன்னா அது உங்க டீம்ல இருக்கிற கனி.
அதான். கனியக்க.
ஆ.
வினோத் ஒட்டெல்லாம் கேட்கல, அவர் டைரக்டா வெளியே அந்த வரக்கூடாதுன்னு எப்படி நீங்க சொல்லலாம்?
ஆ.
இந்த டீம் கார்டன் ஏரியாவில் இருக்கு, நம்ம எல்லாம் போகக்கூடாதுன்னு எதுக்கு நிக்கணும்?
ம்.
நீங்க அப்போ ஒட்டு கேட்க முடியாத இடத்துக்கு போய் பேசுங்க, ஒட்டு கேட்க தானே வந்த அப்படின்னு எல்லாம் டைரக்ட் அப்படிலாம் நீங்க கேட்க முடியாது. அதுல வினோத் போட்ட சண்டை சரிதான்.
ஆ.
அதுல மறுபடியும் நீன்னு சொல்லிட்ட, வான்னு சொல்லிட்ட, ஏ சீன்னு சொல்லிட்ட, உனக்கு நீ வந்து டெக்கோரம் திவ்யா பெரிய டிசிப்ளின் திவ்யா, ஆனால் உங்ககிட்ட அது இல்லைன்னு, என்கிட்ட அது இல்லையா, உங்ககிட்ட தான் அது இல்லை அப்படின்னு அதுல ஒரு அனாவசிய சும்மா சும்மா சண்டை.
ஆ. எத்தன சண்டை உன்னால?
அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க் முடிந்தது. இந்த டாஸ்கில் நகையை அவங்க பக்கம் வச்சிருந்து விக்ரமோட டீம் ஜெயிச்சிருச்சு.
ஆ. ம்.
நெக்ஸ்ட் வீக் நீங்கள் யாரும் நாமினேஷனில் வர மாட்டீங்க, தோத்த டீம் எல்லாரும் எலிமினேஷன் இந்த நாமினேஷனுக்கு போயிடுவீங்க.
ஆ.
போனது யாரு, போகாதது யாரு? பிரஜன், விக்ரம், கனி, திவ்யா, சுபி, அரோரா, ஆதிரை, அமித், மற்ற எல்லாரும் நாமினேஷன்ல இருப்பாங்க.
ஓ. ஆ.
ஸோ இவ்வளவும் தான் நடக்குது.
ம்.
இதுக்கப்புறம் பிரஜனுக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு சண்டை.
ஓ, வருதா?
அதை பார்த்தா உண்மையான சண்டை மாதிரி தான் தெரியுது. ஆனால் அது நாளைக்கு எபிசோடுக்கு தான் வரும்.
ஆ. ஆ.
அதையும் இப்போ சொல்லிட்டேன்னா அப்புறம் நாளைக்கு என்ன பேசுறது?
ம்.
அதனால் இன்னைக்கு நான் பேசும்போது எவ்வளவு ஒரு ஆர்டர் இல்லாமல் கிளம்சியாக இருந்துச்சோ, ஏன் நான் அப்படி பேசுனேன்னா எபிசோடு எப்படி இருந்துச்சோ அப்படி தான் நான் பேசுவேன்.
அதே மாதிரி.
எடிட்டர் நிலைமை நினச்சி எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குங்க.
அதான் பாவம்.
இந்த கர்மத்தை அந்த எடிட் பண்ணும்போது திருப்பி திருப்பி கேட்கணும் வேற, பார்க்கணும் வேற, எந்த கேமரா ஆங்கிள்னு ஃபிக்ஸ் பண்ணணும் வேற.
ஆ. ஆ. ம்.
அந்த டீம் உண்மையிலே பாவம்.
ம்.
அவங்களுக்காக அந்த பாவம், அந்த எடிட்டர் டீமுக்காக ஒரு 2 minutes silence pray பண்ணிட்டு வீடியோ அப்படியே முடிப்போம்.
ம்.
இந்த வாட்டர்மெலன் தூங்குறான்னு சொல்றோட இருக்க முடியல.